Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா eveningsnacks ஒன்று செய்ய போகிறேன். ராகி மாவு வச்சு ராகி மாவில் வந்து வெங்காய பக்கோடா செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 3 ஆனியன், பெரிய ஆனியன் எடுத்து அப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். சோம்புத்தூளுக்கு பதில் முழு சோம்பு கூட ஆட் பண்ணலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு 50 கிராம் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இடியப்ப மாவுனாலும் ஆட் பண்ணலாம். ஒரு 100 கிராம் ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அரை spoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் டால்டாவும் ஆட் பண்ணலாம். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அப்படி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். லூஸ் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் டைட்டாகவே இருக்கட்டும். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறேன். இங்கே வேணால் டால்டா கூட ஆட் பண்ணலாம். ஒரு அரை ஸ்பூன் டால்டா ஆட் பண்ணால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கு தான் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கடாயில் ஆயில் நல்லா சூடாகிட்டுருக்கு. கொஞ்சமாக கிள்ளி போட்டு பார்க்கலாம் சூடாயிட்டான்னு. ஓகே, இது நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி போடலாம். இல்லை உதிர்த்தும் போடலாம். நான் கிள்ளி கிள்ளி போட்டிருக்கேன். அப்படி ரெண்டு சைடும் திருப்பி போடணும். அப்படி நல்லா கிறிஸ்பாக வந்தோன்னே எடுத்துடணும். அந்த ஆனியன் ஒயிட்டாக இருக்கிற ஆனியன் வந்து அப்படி கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் ஆனோன்னே எடுத்துடணும். நல்லா கிறிஸ்பாக வரும், கொஞ்சம் ஹார்டாகவும் வரும். நீங்கள் வந்து எண்ணெய், ஆயில் அல்லது டால்டா இதான் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பாக சாஃப்டாட்டும் இருக்கும். இப்போ எடுத்துடலாம். அந்த ஆயிலை வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற மாவையும் அது போல் இதில் கிள்ளி கிள்ளி போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். அப்படியே கலர் சேஞ்ச் ஆனோன்னா எடுத்துடணும். அந்த ஆனியனோட கலர் வந்து அப்படியே ரெட்டிஷ் ப்ரௌனாக ஆகணும். உடனே எடுத்துடலாம். ரெடி ஆகிட்டு இது ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும்.
நார்மலாக ஆனியன் பக்கோடா பிடிக்காதவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். இது வந்து ராகி மாவில் செய்திருக்கு. ராகி ஆனியன் பக்கோடா.
ராகி மாவில் கூழ், தோசை இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிட பிடிக்காதவங்க இப்படி கூட ஒருக்க ட்ரை பண்ணலாம். நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.